ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம மதுரை மாவட்டத்தில் உள்ள சிந்துப்பட்டிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடாஜலபதி ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பிரசித்தமான க்ஷேத்திரங்களில் இந்த சிந்துப்பட்டி வெங்கடாஜலபதி ஆலயமும் ஒன்று. இந்த கோவிலில் வந்து பூமி மண்ணை நெற்றி திலகமாக வெற்றி மண்ணாக இட்டுக்கிறது வந்து ஒரு ஐதீகமாக இருக்குது. இங்கே கொடி கம்பத்துக்கு தான் பூ சிறப்பான பூஜை வழிபாடுகள்லாம். இந்த கோவிலில் வந்து இந்திரன் சாபம் நிவர்த்தி பெற அங்கபிரதட்சணம் பண்ண புண்ணிய பூமி தான் இந்த பூமி. இப்போ ஒரு குடும்பத்தில் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவா வந்து அவளுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை, அந்த தூணாக இருந்து நடத்துகிறவா வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாலும் தொழிலில் ரொம்ப நஷ்டம் வந்து அடுத்தது என்னடா பண்ண போறோம்னு நினைக்கிறவா இந்த கோவிலுக்கு வந்து இந்த கம்பாபிஷேகம் வழிபாடுகளை வந்து உத்திரம், உத்திராடம், சுவாதி, சதயம் மூலம் இந்த நாட்களையும் அப்புறம் மேல் நோக்கு நாட்களான துத்திய தசமி இந்த நாட்களையும் அவ வந்து வழிபாடுகளை பண்ணும்போது திருப்பி பழைய நிலைமைக்கு வந்து நல்ல முன்னேற்றம் தொழிலில் ஏற்படுறது அப்படிங்கிறத வந்து கண் கூட பார்த்த ஒன்று. இதை தவிர விஷ்ணுபதி புண்ணிய காலமான அந்த நாட்களில் புதன்கிழமை, சனிக்கிழமை, திருவோணம், ஏகாதசி, அப்புறம் அமாவாசை இந்த நாட்களில் வந்து இந்த கம்பாபிஷேகம் வழிபாடு முறைகளை பண்ணும்போது அதை ஒரு குடும்பத்தை வந்து கணவன் மனைவி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போகிறோம், பண வசதி எல்லாமே, இந்த வேலை சரியாக கிடைக்கணும், அப்புறம் சந்ததி விருத்தி ஆகணும் இப்படிங்கிற போது இது அனைத்தும் வந்து உடனே அந்த வழிபாடு கம்பம் வழிபாடு பண்ணும்போது உடனே அவளுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அதுவும் ஒரு ஜாதகத்துல சனி குரு, சூரியன் சனி, சனி புதன் இந்த தொடர்பு உள்ளவா, இந்த கிரக தொடர்பு உள்ளவா இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது ரெட்டிப்பு மடங்கு பலன் வந்து நிச்சயமா கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த கலியுகத்துல நிதர்சனமான உண்மை. இதை நீங்க ஒரு தடவை போய் ச பார்த்துட்டு வாங்கோ. அடுத்த கோவிலை நம்ம அடுத்த முறை பார்ப்போம்.